I am very happy. Start music.
అర్థమైందా రాజా?
என்ன லுக்கு போடுறா வெளிய.
Yeah, mummy. Peace, bro.
ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல?
ஆரம்பிக்கலாங்களா? I'm waiting.
இமயமலைக்கு ஆன்மீக பயணம் மேற்கொண்டிருக்கக்கூடிய நடிகர் ரஜினிகாந்த் இதன் ஒரு பகுதியா உத்தராகண்ட் மாநிலத்தில் இருக்கக்கூடிய பத்ரிநாத் கோவில்ல சுவாமி தரிசனம் செஞ்சாரு. அவருக்கு கோவில் நிர்வாகத்தோட சார்பில் வரவேற்பும் பிரசாதமும் கொடுக்கப்பட்டுச்சு. தமது புதிய திரைப்படம் வெளியாவதற்கு முன்பாக இமயமலைக்கு ஆன்மீக யாத்திரை செல்வதை ரஜினிகாந்த் வழக்கமாக கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. நடிகர் சிலம்பரசனுடைய நடிப்புல உருவான தக்லைஃப் திரைப்படத்தை தொடர்ந்து வெற்றிமாறன் இயக்கத்துல உருவாகி இருக்கக்கூடிய படம் அரசன் அப்படின்னு அதுக்கு பெயர் வச்சிருக்காங்க. இதனை முன்னிட்டு வடலூர்ல அமைந்திருக்கக்கூடிய சத்திய ஞான சபையில வள்ளலார சிலம்பரசன் வழிபட்டாரு. வடசென்னையில நடைபெறக்கூடிய கேங்ஸ்டர் திரைப்படமா இந்த அரசன் திரைப்படம் உருவாகி இருக்கு. இதுல சமுத்திரக்கனி, ஆண்ட்ரியா, கிஷோர், இயக்குனர் நெல்சன் ஆகியோர் நடிக்க இருப்பதா தெரியுது. பாகுபலி திரைப்படத்தோட இரண்டு பாகங்களும் பாகுபலி தி எபிக் என்ற பெயர்ல ஒரே திரைப்படமா திரைக்கு வருதுங்க. மூன்று மணி நாற்பது நிமிஷம் ஓடக்கூடிய இந்த திரைப்படத்துல சில காட்சிகள் மற்றும் பாடல்கள் நீக்கப்பட்டிருக்கு. பாகுபலி தி எபிக் என்ற இந்த திரைப்படத்தை அக்டோபர் முப்பத்தொன்னாம் தேதி மறு வெளியீடு செய்ய திட்டமிட்டிருக்காங்க. இரண்டாயிரத்து பதினஞ்சாம் ஆண்டு திரைக்கு வந்த பாகுபலி திரைப்படம் மாபெரும் வெற்றியை பதிவு செஞ்சதோட இந்திய சினிமாவோட தரத்தையும் மேம்படுத்தி இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஐசரி கணேஷ் வேல்ஸ் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் தயாரிப்புல அறிமுக இயக்குனராக புவனேஷ் அர்ஜுன் இயக்கத்துல ஜீனிங்கிற திரைப்படம் தயாராகி இருக்குங்க. ரவி மோகன் நடிப்புல உருவாகக்கூடிய இந்த திரைப்படத்துக்கு ஏ ஆர் ரகுமான் இசையமைச்சிருக்காரு. இந்த திரைப்படத்தின் அப்படி அப்படி பாடல் காட்சிகள் வெளியாகி இருக்கு.
அருள்நிதி முதன்மை கதாபாத்திரத்துல நடிச்சிருக்கக்கூடிய ராம்போ திரைப்படம் தீபாவளி கொண்டாட்டமா ஓடிடி தளத்துல வெளியாகுது. அதிரடி, ஆக்ஷன், கமர்ஷியல் மற்றும் பொழுதுபோக்கு அம்சங்கள் உள்ளடக்கியக்கூடிய இந்த படத்தை புகழ்பெற்ற இயக்குனர் முத்தையா இயக்கியிருக்காரு. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் மற்றும் ட்ரெய்லர்களுக்கு ஏற்கனவே ரசிகர்கள்ட்ட இருந்து அமோக வரவேற்பு கிடைச்சிருக்கக்கூடிய நிலையில இந்த திரைப்படம் வரக்கூடிய பத்தாம் தேதி திரைக்கு வருது.
இந்த கிளப்ல இன்னைக்கு நடக்க போற கிக் பாக்ஸிங் சண்டைக்கு நான் யார கூட்டிட்டு வந்திருக்கேன் தெரியுமா?
சவுத் இந்தியாவிலேருந்து டெல்லிக்கு போன ஒரே ஒரு பெஸ்ட் கிக் பாக்ஸர்.
இல்ல சண்டை தானா? அப்புறம் உங்க இஷ்டம் பாஸ்.
நடிகர் பிரதீப் ரங்கநாதனோட எல்லைக்கேங்கிற திரைப்படம் அக்டோபர் பதினேழாம் தேதி வெளியாக இருக்கிறதா அறிவிப்பு வந்திருக்கு. இயக்குனர் விக்னேஷ் சிவனோட இயக்கத்துல தயாராக இருக்கக்கூடிய இந்த படத்துல கீர்த்தி ஷெட்டி கதாநாயகியா நடிச்சிருக்காங்க.
இருக்குங்க இந்த லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட்ன்றது இன்னும் இருக்குங்க.
Love insurance company.
பாவா, இதெல்லாம் தாண்டி உன் ஆளோட எப்படிடா சேர போற?
இவ்வளோ பண்ண தெரிஞ்ச அந்த பிரபஞ்சத்துக்கு அதையும் பண்ண தெரியும்.
அதே நேரத்துல பிரதீப் ரங்கநாதன் இயக்குனர் கீர்த்தீஸ்வரன் கூட்டணியில உருவாகி இருக்கக்கூடிய டூட் திரைப்படம் டிசம்பர் பதினெட்டாம் தேதி வெளியாகும்னு அதனுடைய தயாரிப்பாளர் சொல்லியிருக்காரு. மேலும் இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லர் நாளை வெளியிடப்பட இருப்பதா தெரிவிக்கப்பட்டிருக்கு.
நன்றி, வணக்கம்.